நம்ம தங்கம் Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
இனி தங்கமணி நாங்க உங்களை வணக்கம் தங்கமே அப்படின்னு கூப்பிட போறோம்.
ஆ வணக்கம்.
ஏன்னா நீங்க தங்கமணி தானே, அப்ப தங்கமே என்று கூப்பிட போறோம்.
ஏன்? ஆஹா, ஐயோ நல்லா இல்லையே இந்த அன்பு.
சரி சொல்லுங்க தங்கமே, என்ன மாதிரி இன்னைக்கு?
தங்க தங்கத்துக்கு லைட்டா தடிமன் என்ன?
அப்படியோ?
ஆ உங்களோட டிரான்ஸ்போர்ட் இல்ல இல்ல உங்களோட டிரான்ஸ்போர்ட் காரன் என்ன மழையில நனைய வச்சுட்டான்.
உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தனிமன் தானே? ஆ அப்படியா? அப்ப உங்களோட சைக்கிளுக்கு என்னாச்சு?
சைக்கிள் தங்கமணி வர தங்கமணி ரெண்டு தங்கமணி.
ஓ இப்ப ஆமா, அட்வான்ஸ் ஆகின தங்கமணி கார்ல தான் வருவாரு. சரியா சொல்லுங்க.
எஸ் ஓகே. நாட்டுல பல விஷயங்கள் நடக்குது.
ஓகே.
நேற்று ஜனாதிபதி அவர்களுடைய உரை வந்து பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது.
ம் ம் ம்
அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள், பௌத்த மதத்திற்கு எதிராக யார் கிளம்பினாலும் அடித்து காடாசுவேன் அப்படி என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லிட்டார்.
ம் ஆ அப்பா ஆ
அதாவது யாரும் பௌத்தத்துக்கு எதிராக எந்த விதமான எதிர்மறையான கருத்துக்களையும் சொல்ல முடியாது.
சரி.
சரியா?
ம் ஓகே.
பௌத்தம் எங்களுடைய முதன்மை மதம். ஓகே. அடுத்து பெண்களுக்கு எதிராக எந்த விஷயங்களும் பண்ணக்கூடாது.
ம்
பாலின சமத்துவம் வந்து பேணப்பட வேண்டும்.
ம்
பெண்களுக்கும் சம உரிமை வழங்கப்பட வேண்டும்.
ஓகே.
இந்த மாதிரி விஷயம் சொன்னது மட்டும் இல்லாமல் என்ன, சட்டமாதிபருக்கு சேவை நீடிப்பு இல்லை.
ம்
ஜனாதிபதி எடுத்த முடிவை கூட இப்போது அரசியல் அமைப்பு பேரவை தூக்கி வீசி எறிந்து விட்டது.
ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
எஸ்,
ஏன்னோ மூன்று ஓட்டு தான் அவருக்கு சாதகமாக கிடைச்சதாம், மிச்சம் அஞ்சு பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
எப்படியுமே கூட வச்சிருக்கிறார்கள் தானே நமக்கு பிரச்சனையே.
சரி.
அதே மாதிரி தான் ஜனாதிபதிக்கும்.
ம்
சரியா? அதனால தூக்கி காடாசி விட்டார்கள்.
ஓகே.
அதுவும் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கு.
ம் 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 ஜனாதிபதியினுடைய ஒரு பத்திரத்துக்கே ரிஜெக்ஷன்.
முடிவே
ஆ சரி.
அப்படி வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்கிறது என்றால், நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தெரிவுக்குழு பாலின சமத்துவ சட்டம் மூலம் தொடர்பில் ஜனாதிபதி சபையில் கோரிக்கையாமல்ல.
ம் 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 ம்
சட்டமாதிபரின் பதவிக்காலத்தை நீடிக்கும் ஜனாதிபதியின் பரிந்துரை அரசியலமைப்பு பேரவையில் இணக்கப்பாட்டோடு நிராகரிப்பு. எல்லாம் ஸ்மூத்தா வேண்டாம் என்று சொல்லிட்டோம்.
சரி. அதாவது அதாவது அடிச்சு சொல்லாம தடவி சொல்லியிருக்காங்க.
ஆ தடவி சொல்லிருங்க. அன்பா தலையை திரடி இல்ல ராசா, நல்லதுதான் ராசா, ஆனா இது வேண்டாம் ராசா.
ஓகே. ஆஹா ஆ ஓ ஓ ஓ பிரச்சனையா மிஸ்டர் பிரசிடென்ட்?
ஆ அந்த மாதிரி பெரும்பாலான ஏற்பாடுகள் அரசியல் அமைப்புக்கு முரண்.
நோ, விட்டுருவோம் நாங்க இருக்காங்க. சரி.
உயர் நீதிமன்றம் பாராளுமன்றத்திற்கு அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
நடந்தது நடந்து விட்டது. உடல்களை எரித்த விவகாரம் தொடர்பில் அமைச்சர் அலி சப்ரி சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
இது இப்ப பேசப்படுது.
ஏற்கனவே நாங்கள் ரமேஷும் நானும் பேசியிருந்தோம், கேட்டீங்களா தெரியல வேற.
ஓ
ம் ம்
தேர்வு தீர்ப்பு தாமதித்தால் புதிய கூட்டணி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அந்த மனுஷனும் ஏதாவது செய்வோம் என்று பாக்குது.
ஓ ஓ
ஆனா யாரும் ஒழுங்கா முடிவெடுக்கிற மாதிரியும் இல்லை, ஒன்றும் செய்யற மாதிரியும் இல்லை.
ம் சரி.
அதான் அந்த அந்த மனுஷன் தானா ஏதோ கதைக்குது.
ம் பா ம் ம்
சரியா? பாவம், என்ன செய்ய. சமஷ்டி முறைக்கு ஜனாதிபதி தயாரா? கஜேந்திரன் எம்பி கேள்வி, பதிலளிக்காத ரணில் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
ஜனாதிபதி பதிலளிப்பார், நீங்கள் என்ன மாதிரியான கேள்விகளையும் கேளுங்க என்று சொல்லி சொன்னோன்னு இந்த சமீபத்தில் ட்ரெண்டானார் இல்லையா பயில்வான் ரங்கநாதன், அந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் ஜனாதிபதி கேட்க இயலாது.
ம் ஓ ஓ ம்
சரியா? கேட்டாலும் அவர் வந்து மரியாதை நிமித்தமாக பதில் சொல்லாம கடந்து போயிருக்கிறார்.
ஓ ஓ ஓ ம் சரி.
சரி, அது விளங்கினா சரி. முஸ்லிம்களை இலக்கு வைத்து எடுக்கப்பட்ட இனவாத முடிவு, கோவிட்டில் மரணித்தவர்களை எரித்தமை குறித்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சபையில் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
இனிமேல் கதைக்கிறதுக்கு ஏதாவது கண்டன் வேணுமெண்டா இந்த மாதிரி பழைய கண்டனங்களை தேடி எடுக்கிறான். என்ன நடந்தது நடந்து விட்டது என்று சொல்லி அவங்களே விட்டாலும் நான் விட மாட்டேன் என்று சொல்லி சஜித் தோண்டுவார்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
தமிழ் தலைவர்களையும் சந்திக்கும் ஜெய்சங்கர் என்று சொல்லி ஒரு செய்தி வருதுன்னு, நாளைய தினம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இங்க வந்து வாரார்.
ம் ஓகே. எனவே அவர் மோடியினுடைய விஜயத்துக்கான முன்னேற்பாடுகளையும் அதைவிட இலங்கையினுடைய தற்போதைய நகர்வுகள் குறித்தும் அவர் கலந்து பேசத்தான் வாரார்.
ஓ அருமை,
அவருடைய விஜயமும் முக்கியமானது.
நல்லது நடக்கட்டும்.
ம் ம் ம்
ஜே ஆரையும் தாண்டும் ரணில் விமல் வீரவன்ச சொல்லியிருக்கிறார்.
சரி.
பாலின சமத்துவ சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்க முடியாது, பெண்களின் உரிமைகளுக்கும் பௌத்த மதத்தின் பாதுகாப்பிற்கும் சவாலாகவும் பிரச்சனையாகவும் இருக்கும் என்கிறார் ஜனாதிபதி.
ம் ம்
உயர்நீதிமன்றக்கே சவால் விடும் ரணில் விமல் வீரவன்ச கண்டனம்.
ம் ம்
எந்த வீட்டுக்கு வரி அரசு கூறுவதா I M F கூறுவதா சரி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. எந்த வீட்டுக்கு வரி இது சரி, சூப்பர் கொரோ ஓ
ம் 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 அதாவது ரைமிங்கில் அடிச்சிருக்காங்க. ஆனா இந்த வரி விதிப்பு இருக்கு தானே, சொத்து வரி மீதான வரி விதிப்பு ஐஎம்எஃப் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ
ஆனா போட சொன்னது சாதாரணமான ஆட்கள் வீட்டுக்கு இல்ல, பெரிய வருமானம் பெறுகின்ற செல்வந்தர்.
இல்லை, மிகப்பெரிய செல்வந்தர்களுடைய
ஆ அதுவும் ஒரு செல்வந்தர் அஞ்சாறு வீடு வச்சிருந்தாருன்னு சொன்னா ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் வரியா.
நீங்களும் அப்படித்தானே. கொரோனா உடல்கள் தகனம் முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கோருகிறார் ஜனாதிபதி.
ஆ சரி. ம் ம்
கடந்த வருடம் மாத்திரம் இந்த அரசால் நான்காயிரத்து இருநூறு முன்னணி வர்த்தகர்களுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரி சலுகை, ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாய் வரை வரி பாக்கியும் இருக்கிறாம்.
ம் ம்
பாராளுமன்றத்திற்கு அருகில் வேலையில்லா பட்டதாரிகளின் ஆர்ப்பாட்டம் மீது தாக்குதல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
இந்தியாவை எமது கடல் வளத்தை அளிக்காது யாழ் துணை தூதரகம் முன் போராட்டம்.
ம்
இந்திய மீனவர்கள் வந்து நேற்று போராட்டம் நடத்தியிருந்தவே.
ம்
இந்திய மீனவர்கள் எல்லாம் மன்னிக்கோணும், இலங்கை மீனவர்கள் யாழ்ப்பாண மீனவர்கள். சரியா?
ம் ம் ம்
சட்டம் அதிபருக்கு சேவை நீடிப்பில்லை, ஜனாதிபதி முடிவை காடாசியது அரசியலமைப்பு பேரவை. இந்த செய்தி பெரிய செய்தியா வந்திருக்கின்றன.
ஓகே.
உயர்நீதிமன்ற தீர்ப்பை ஆராய பாராளுமன்ற தெரிவுக்குழு சபையில் ரணில் வலியுறுத்து.
ம் ம் ம்
சமஷ்டி அரசியல் அமைப்புக்கு ஜனாதிபதி ரணில் தயாரா? கஜேந்திரன் கேட்ட கேள்வி இதுலையும் வந்திருக்கு.
சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரை நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மரண தண்டனை நீதியமைச்சர் விஜயதாச தகவல். இந்த விஜயதாச அன்னையை வெளியே போக சொல்லி ஜனாதிபதி சொல்லிட்டாராம் என்று சொல்லி எனக்கு ஒரு ஆள் சொல்லி சொன்னேன்.
ஆஹா ஹா ஓ ஓ
நான் நீங்களும் காய்ச்சதை கேட்டுக்கொண்டு தான் வந்தேன் நான். ஆனா எனக்கும் நேற்றே சொல்லிட்டார் ஜனாதிபதி அவர்கள் விஜயதாச வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். அப்படின்னு கதைக்கினம்.
சரி சரி, பாப்போம்.
பாலின சமத்துவ சட்டம் மூலம் அரசியலமைப்புக்கு முரணானது உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அறிவித்தார் சபாநாயகர்.
ம்
நீ உயர் நீதிமன்ற முடிவுகளை ஆராய தெரிவுக்குழுக்களை நியமிக்காதீர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
சஜித்தையா கண்டனண்டவாடி சகட்டு மேனிக்கு கதைச்சு வாரார்.
ஆமா, எதிர்கட்சி தலைவர் சரியாக தன் கடமையை செய்கிறார், எல்லாத்தையும் தட்டி கேட்கிறார்.
அது அரசு எல்லாத்தையும் தட்டி கேட்கிறது தேர்தல் நேரத்தில் தான் மற்ற ஆட்கள் கதைக்கணும் வெளியே, நான் இல்லை.
ஆ சத்தமா பேசாதீங்க. சரி.
தொழிலற்ற பட்டதாரிகளின் ஆர்ப்பாட்டத்தில் பதட்டம், போலீசாரால் நீர்த்தாரை கண்ணீர் புகை விநியோகம்.
ம் ம்
பாத்தீங்களா, பட்டத்தை வாங்கி படிபடி என்று படிச்சு பட்டத்தை வாங்கி வீட்டுல வச்சு போட்டு ஆர்ப்பாட்டம் செய்து கண்ணீர் புகை நீர்த்தாரை புகை எல்லாத்தையும் வாங்கி கண்ணுகளையும் எரிச்சு எல்லாம் செய்து கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கடைசியில வேலையும் இல்லாம போலீஸ்.
ம் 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 ஆமா, யூனிவர்சிட்டியில ஒன்பது வருஷமா உள்ள இருந்து படிக்கிறாங்களும் இருக்கிறாங்களா? அவங்க வந்து மேட் ஃபார் போராட்டம்.
இதுல பிள்ளையாருன்னு அவன் கிடையாது, சிஸ்டம் சிஸ்டம் பிள்ளை.
ஆ சிஸ்டம். எஸ். சரி.
தினகரன் பத்திரிகை என்ன, அதிக வருமானம் பெறுவோருக்கே வாடகை வருமான வரி, சாதாரண மக்கள் பயப்பட தேவையில்லை பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி சொல்லிட்டார்.
ம் ம் சரி.
அதனால சும்மா இருக்கிற மக்கள், அண்ணன் நாடு முளைச்சு சாப்பிடுற மக்கள், நீங்க சும்மா இருக்கிற பிரச்சனை தூக்கி தலையில போட்டுக்கொண்டு ஐயோ எங்களுக்கும் வரி விதிச்சிட்டாங்களேன்னு ஆர்ப்பாட்டத்துக்கு கிளம்பாதீங்க.
ஆ ஆமா, டென்ஷன் ஆகாதீங்க. சரி.
அதனால ஸ்மூத்தா இருங்க, உங்களுக்கு ஒரு தரம் ஒன்றும் சொல்ல இல்லை.
ம் ம் ம்
மின் கட்டண குறைப்பு ஜூலை பதினைந்தில் அறிவிப்பு, ஜூலை எட்டு ஒன்பதாம் திகதிகளில் பொதுமக்களின் கருத்துக்கள் பெறப்படுமாம்.
ம் ம் ம்
இனி வரவிருக்கும் தேர்தலில் நாடு முன்னோக்கி செல்லக்கூடிய பலமான சக்தி கட்டி எழுப்பப்படும். நாட்டில் எப்போதும் கூட்டணி அரசுகளை இருந்து வந்துள்ளன.
ம்
எஸ் எல் பி பி இந்த அரசின் மிகவும் சக்தி வாய்ந்த பங்குதாரர் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் சரி.
அண்ணன் தினேஷ் குணவர்தன சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
இறந்த ஒருவரின் உடலை அடக்கம் செய்ய வேண்டுமா தகனம் செய்ய வேண்டுமா என்று சொல்லி இன்னொரு பெரிய பிரச்சனை போய் கொண்டிருக்கு.
ம்
தேர்தல் திகதி குறித்து அறிவித்தல் விடுவது எங்களது கடமை, அரசியல் தலைவர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு தலைவர் சொல்லிட்டார்.
ஓகே.
உங்களை உங்களோட வேலையை நீங்க நீங்க பார்த்து கொண்டு இருங்கோ, எங்களோட வேலையை எங்களுக்கு பார்க்க தெரியும், எங்களோட வேலையை நீங்களும் உங்களோட வேலையை நாங்களும் பார்க்க கூடாது.
ஆஹா. ம் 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 ஓகே. எனவே தேர்தல் ஆணைக்குழு தான் ஜனாதிபதி எலெக்ஷன் தேர்தல் தொடர்பான தேதியை அறிவிக்கும்.
Yes,
எனவே மற்றாக்கள் ஒன்றும் சொல்லாதீங்க தயவு செய்து சொல்லி சொல்லிட்டாங்க.
of course of course.
ம்
Tamil பேசும் பொது வேட்பாளரை அவசியம் தவிசாளர் பஷீர் ஷேகுதாவுத் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
ஆயுர்வேத பட்டதாரிகளின் பயிற்சி மீண்டும் ஆரம்பம் சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி சொல்லியிருக்கிறார். கர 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 கரன்னு வருது தங்கமணிக்கு அருமையான வாய்ஸ்.
ம் ஓகே.
ஓகே, டிஆர்சி திருத்த சட்டம் மூலம் சில ஏற்பாடுகள் அரசியல் அமைப்புக்கு முரண் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
வீதி போக்குவரத்து விதிமீறல் சாரதிகளுக்கு கடும் அபராதம் கொழும்பில் சிசிடிவி கேமராக்கள் மூலம் பதிவாம. இந்த கொழும்புல
இப்ப கமிஷன் கூட கூட்டிட்டு டக்குன்னு அடிப்பாங்க, பார்த்து பிளவிடாதீங்க. ம்
ஓ கொழும்புல உச்சி கொண்டு போறவன்னு சொல்லி நினைப்பில உச்சாதீங்கோ வாகனங்கள்ல, பிறகு உச்சா போற அளவுக்கு அடிப்பாங்க.
ஆமா ஆமா.
சீன கடல் அட்டை பண்ணைக்கு யாழில் இடமளிக்க கூடாது அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உறுதியா இருக்கிறார்.
ஓகே.
கடல் அட்டையை வளர்க்குறேன்னு சொல்லி சைனாக்காரன் ஏதாவது கொண்டு வந்து ஏலியன்களை வளர்த்து விட்டுருவான்.
ஆமா,
அதனால தயவு செய்து ஐயா உள்ளுக்க விடாதேங்கோ.
இனி அவர் சொன்னா நடக்கும் தானே அவர்.
அவர் கடல் தொழில் அமைச்சர், அவர் நினைச்சு அவர் சரியான இன்ஃபுளுன்ஸ் கூடினால் யாழ்ப்பாணத்தை கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருப்பார்.
ம் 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 ம்
அதனால அவரை மீறி சீனாக்காரர் கடல் அட்டை பண்ணை வந்து அங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி. ஓகே.
ஆனா சொல்ல
ம் ஓகே.
அப்படி மக்கள் கதைக்கணும். சரி, என்ன இவ்வளவுதான் விஷயம்.
ஆ ஓ, நீங்க டைமிங்ல தெரியும் தானே, வந்த விஷயத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவீங்க.
சரியான டைமுக்கு முடிச்சிருக்கிறேன். ஏ நீங்க இல்ல இல்ல நீங்க என்ன கலாய்க்கிற மாதிரி கலாய்க்கிறீங்களா இல்லாட்டி உண்மையை சொல்றீங்களான்னு தெரியல.
வேலைக்காரன். ஆ இல்ல, உண்மையா தானே சொன்னேன்.
சில பேர் கதைக்கிறதுல எது உண்மை எது பொய்யன்னு கண்டுபிடிக்க ரெண்டு நாள் ஆகும். சரியா?
ஆ சரி தங்கமே.
ஓகே, வேற என்னென்ன சந்தோஷமா இருக்கிறீங்க போல எனக்கு தெரியுது.
இல்ல இல்ல அப்படி இல்ல, நாங்க எப்பவுமே சந்தோஷம் தானே. மக்களுக்காக மகிழ்ச்சியை கொடுத்தா தான் கேட்கிறவங்களும் மகிழ்ச்சியா இருப்பாங்க.
Is it okay?
S தங்கமே, Okay தங்கமே, அப்ப நாளைக்கு வாங்க.
Bye. நன்றி. தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு.